அடிக்கிற வெயிலுக்கு நம்மளோட துணியை காய வைக்கிறதுக்கே கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்களோட துணி காய வைக்கிறதுக்கு இன்னும் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க urine cloth, dress, rubber sheet எல்லாமே வந்து தனித்தனியாக காய போட்டு, அதில் முக்கியமாக கிளிப் ஒன்று ஒன்றுத்துக்குமே கிளிப் போடுற மாதிரி வரும். ஏன்னா வந்து கொஞ்சம் காற்றடிச்சாலும் பறந்து போயிடும் எல்லாம். அதுக்கப்புறம் துணி காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்தையும் ரிமூவ் பண்ணி கீழே விழாமல் பார்த்து அதை ஒன்று ஒன்றுத்தையும் எடுத்து வரத்துக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த கிளாத் ட்ரையிங் ஹேங்கர் ரேக் வாங்குற வரைக்கும். இது வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட துணி காய வைக்கிற வேலை ரொம்ப ஈஸியாக வந்து மாறிடுச்சு. இந்த ஹேங்கரில் பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் காய போடணும் அப்படின்னு கிடையாது. வீட்டுக்குள்ளேயே நம்ம இந்த கிளிப்லலாம் வந்து நீங்கள் எந்த துணியை நீங்கள் காய போடணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இந்த கிளிப்பில் ஃபுல்லாக க்ளோத்ஸை வந்து கிளிப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வெயிலில் போய் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் இருக்க அந்த கொடியில் வந்து அப்படியே மாட்டிட வேண்டியது தான். ஸோ அவ்வளோதான், ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சுது. ஸோ இந்த கிளாத் ட்ரையிங் ஹேங்கர் ரேக் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக குழந்தைங்க துணியை காய வைக்கிறதுக்கு. இது அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் நான் சின்ன சின்ன கர்ச்சீஃபு, நம்மளோட இன்னர்ஸ் எல்லாமே கூட நீங்கள் ஈஸியாக வந்து இதில் ஹேங் பண்ணி காய வச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து வெயிலில் நின்று அந்த கொடியில் துணியை காய போட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் நம்ம கிளிப் பண்ணிட்டு வெயிலில் நம்ம ஜஸ்ட் இதோ இந்த மாதிரி இது பண்ணிட்டா போதும், வேலை சூப்பராக முடிஞ்சிடும்.